Hello connecting channel people, actor Singampuli அவர்களுக்கு இப்போ திடீர்னு வந்து உடல்நலக் குறைவு ரொம்பவே அதிகரித்து ரொம்பவே மோசமாக சீரியஸ் கண்டிஷனில் ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. உயிருக்கு ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காரு. யாராவது அவரை கொஞ்சம் காப்பாற்றுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கொஞ்சம் பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலை, அவரோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் ஒரு போஸ்ட் வந்துருந்துச்சு. அதை பார்த்த ரசிகர்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்ட்ரஸ், நிறைய ஆக்டர், நிறைய டேரக்டர்ஸ் இவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆகி போயிட்டாங்க. என்ன இது, நல்லா தானே இருந்தார், இவருக்கு என்ன பிரச்சனை? அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ மோசமாக உடல்நலக் குறைவு ஏற்பட்டுச்சு, எப்படி வந்து இவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இவ்வளோ பண தேவைகள் வர கேட்டிருக்காங்க, நிறைய வந்து மெசேஜஸ் வந்துகிட்டு இருக்கு, இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே பதறி போயிருக்கும் நிலையில் இதை பற்றி சிங்கப்புலி அவர்களே வந்து இப்போது எக்ஸ்பிளனேஷன்ஸை கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஏது சொல்லியிருக்காருன்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேசிட்டு கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிங்கம் புலி அவர்கள் அப்படின்னு இருக்கார் இல்லையா, அவர் நிறைய படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சிங்கம் புலி அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை கூட டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ரொம்பவே உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கு, ரொம்ப மோசமாக இருந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு யாராவது பண உதவி செலுத்துங்க, அப்போ தான் வந்து அவரை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பணக்கிலேருந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஃபேஸ்புக் பேஜில் ஒரு போஸ்ட்டை ஒன்று பார்த்துருந்தாங்க. அதுவும் அவர் பேஸ்லேயே மாதிரியே இருந்துச்சு. அதுக்கு அவர் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நல்லா தான் இருக்கேங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, என் கை காலுக்கு ஒன்றும் ஆகலை, எனக்கு ஒன்றும் ஆகலை, நல்லா சுற்றிக்கிட்டு இருக்கேன், எனக்கெலாம் ஒன்றுமே ஆகலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அது என் பேரில் என் ஃபோட்டோஸை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு போலி ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு. ஸோ அது ஒரு ஃபேக் அக்கௌண்ட், அது தயவு செய்து யாரும் நம்பாதீங்க, என்கிட்ட ஒரே ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் தான் இருக்குதுன்னு சொல்லி அவரோட அக்கௌண்ட்லேருந்தே இதை மெசேஜ் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து உடல்நல கோளாறு ஏற்படவே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நானே ஒன்று ரெண்டு படத்தில் கமிட்டாகி ரொம்பவே வந்து பிஸியாக நடிச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏங்க என்னங்க ஆக போகுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து அவ்வளோ உடம்பு முடியாமல் இருந்தாலும் கூட நான் வந்து மற்றவங்க கிட்ட போய் பணம் கேட்டு அதை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை நடக்கலை. ஃபஸ்ட்டு நான் யார்கிட்ட அதுமாதிரி பணம் கேட்கறத வந்து தப்பாக நினைப்பேன், அதுமாதிரி நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து தயவு செய்து அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை எல்லோரும் ரிப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது அந்த மாதிரி என் பேரை சொல்லி பணம் கேட்டாங்க அப்படின்னா தயவுசெய்து கொடுத்துறாதீங்க, அது வந்து ஒரு மோசடிக்காக வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இதுதான் social media hot of the டாப்பாக போயிட்டுருக்கு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே பதறி போய் எனக்கு மெசேஜ் கால்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுவுமே நடக்கலை, நான் நல்லா தான் இருக்கேன், யாருக்குமே வந்து தனித்தனியாக மெசேஜ் பண்ண முடியலன்னு சொல்லி தான் நான் ஒரு போஸ்ட்டாகவே போட்டுறேன். அந்த அக்கௌண்ட் எல்லாம் ரிப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது வந்து பணம் கொடுத்துருந்தீங்கன்னா எனக்கு தயவுசெய்து மெசேஜ் பண்ணி சொல்லுங்கள், இல்லை போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுங்க. ஸோ அது நான் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சிங்கம்புலி அவர்கள் இப்போ வந்து அஃபீஷியலாக அவரோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் மெசேஜ் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பண மோசடி கும்பல் அப்படின்றது நிறைய இதில் பேரில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தயவு செய்து எதனா ஒன்றுனா நீங்கள் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிவிட்டு கூட பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்டா கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.